வாழ்க்கை நின்றுவிட்டதாக நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? இவ்வளவு உணர்ந்தாலும் யாரிடமும் சொல்ல முடியவில்லை போல. இரவின் நிசப்தத்தில் எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நீங்கள் தனியாக வானத்தை பார்த்து, என்னை புரிந்து கொள்பவர், என் நிலையை பார்ப்பவர், என் வலியை உணருபவர் யாராவது இருக்கிறார்களா என்று யோசிக்கிறீர்கள். அந்த நேரத்தில் எங்கோ ஒரு சக்தி, ஒரு ஒளி உங்களைத் தொடுகிறது. ஏதோ ஒன்று உங்களை கவனித்துக் கொள்வதாக நீங்கள் உணர்கிறீர்கள். அது பிரபஞ்சம். அது உங்கள் ஒவ்வொரு கண்ணீரையும், ஒவ்வொரு பிரார்த்தனையையும், ஒவ்வொரு அதிர்வையும் கேட்கிறது. இன்று அது உங்களை இங்கே அனுப்பியுள்ளது. ஏனெனில் இது ஒரு சீரற்ற வீடியோ அல்ல, இது ஒரு தெய்வீக சமிக்ஞை. உங்களுக்காக, உங்கள் இதயத்திற்காக மட்டுமே ஒரு செய்தி. நீங்கள் பார்க்கிறீர்கள், பிரபஞ்சம் எப்போதும் பேசுகிறது. சில நேரங்களில் ஒரு தேவதை எண் மூலம், சில நேரங்களில் ஒரு அந்நியரின் வார்த்தைகள் மூலம், சில நேரங்களில் ஒரு பாடலின் வரிகள் மூலம், சில நேரங்களில் உங்கள் இதயத்தைத் தொடும் ஒரு வீடியோ மூலம். நீங்கள் இதை கேட்டால் அது பிரபஞ்சம் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று சொல்லும் விதம். உங்களுக்குள் இருக்கும் அமைதியின்மை தண்டனையின் அடையாளம் அல்ல, அது ஒரு விழிப்புணர்வு. உங்கள் ஆன்மா விழித்துக் கொண்டிருக்கிறது. இன்று இந்த வீடியோவில் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு செய்தியை அனுப்பும். உங்கள் வாழ்க்கை இன்னும் முடிவடையவில்லை என்பதை நினைவூட்டுகிறது. மாறாக ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. கேளுங்கள். இதயமே, ஒரு காலத்தில் ஆராத்யா என்ற பெண் இருந்தாள். அவளுடைய வாழ்க்கை ஸ்தம்பித்திருந்தது. அவளுடைய வாழ்க்கையில் போராட்டங்கள், அவளுடைய உறவில் குழப்பம், அவள் மனதில் ஒரு கேள்வி: நான் ஏன்? ஒவ்வொரு காலையிலும் பிரபஞ்சம் தனக்காக எதையும் எழுதவில்லையா என்று யோசித்துக் கொண்டே அவள் விழிப்பாள். அவளுடைய பிரார்த்தனைகள் காற்றில் மறைந்து போவதை அவள் உணர்ந்தாள். இரவில் அவள் வானத்தை பார்த்து, நீ உண்மையிலேயே இருந்தால் தயவு செய்து எனக்கு ஒரு அடையாளத்தைக் கொடு என்று கூறுவாள். பின்னர் அறிகுறிகள் வர ஆரம்பித்தன. முதலில் அது வேடிக்கையானது என்று அவள் நினைத்தாள். சில நேரங்களில் கடிகாரம் நூற்று பதினொன்று ஐ காட்டும், சில நேரங்களில் அவளுடைய தொலைபேசி பேட்டரி நாற்பத்து நான்கு சதவீதம் ஐ காட்டும், சில நேரங்களில் ஒரு சீரற்ற காரில் எழுநூற்று எழுபத்து ஏழு என்ற எண்ணைக் காட்டும். அதே எண்கள் எல்லா இடங்களிலும் மீண்டும் மீண்டும் தோன்றும். இது எல்லாம் அவளுடைய மனதின் மாயை என்று அவள் நினைத்தாள். ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு ஒரு விசித்திரமான ஓட்டலில் அவள் ஒரு புத்தகத்தைக் கண்டாள். அட்டைப்படத்தில், நீ நூற்று பதினொன்றை பார்க்கும்போது பிரபஞ்சம் உன்னிடம் பேசுகிறது என்று எழுதியிருந்தது. அந்த நொடியில் அவளுக்குள் ஏதோ ஒன்று அசைந்தது. பிரபஞ்சம் அவள் இதயத்தில் நேரடியாக கிசுகிசுப்பது போல் இருந்தது. இப்போது கேளுங்கள். அன்றிலிருந்து அவள் புகார் செய்வதை நிறுத்தினாள். அவள் தினமும் காலையில் நன்றியை எழுத ஆரம்பித்தாள். பிரபஞ்சமே, என்னை வழிநடத்தியதற்கு நன்றி. அவள் நடவடிக்கை எடுக்கத் தொடங்கினாள். மந்திரங்களால் அவள் தள்ளிப்போட்ட சிறிய படிகள். மெதுவாக அவளுடைய ஆற்றல் மாறத் தொடங்கியது.
பயம் இருந்த இடத்தில் இப்போது நம்பிக்கை இருந்தது. வெறுமை இருந்த இடத்தில் இப்போது ஒரு நோக்க உணர்வு இருந்தது. மூன்று மாதங்களுக்குப் பிறகு அவளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைத்தது. அவள் ஆர்வமாக இருந்த அதே துறை. ஒரு புதிய ஆரம்பம் மற்றும் சலுகை கடிதம் அன்றே நவம்பர் பதினொன்று அன்று தேதியிடப்பட்டது. அவள் சிரித்தாள். அவள் கண்களில் கண்ணீர் பெருகியது. ஆனால் அமைதி அவள் இதயத்தை நிரப்பியது. பிரபஞ்சம் எப்போதும் கேட்கிறது என்பதை அவள் புரிந்து கொண்டாள். அவள் நம்ப கற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது. நீங்கள் சரணடையும் போது, நீங்கள் கட்டுப்பாட்டையும் நம்பிக்கையையும் கைவிடும்போது பிரபஞ்சம் செயல்படுகிறது. ஏனென்றால் நம்பிக்கை என்பது உங்களுக்கும் அற்புதங்களுக்கும் இடையில் கதவை திறக்கும் ஆற்றல். பிரபஞ்சத்திலிருந்து வரும் இந்த செய்தி மிகவும் தெளிவாக உள்ளது. நீங்கள் தனியாக இல்லை. சில நேரங்களில் எல்லாம் உங்களுக்கு எதிராக நடப்பது போல், யாரும் கேட்கவில்லை, யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்பது போல் உணர்கிறேன். ஆனால் உண்மை என்னவென்றால், ஒவ்வொரு மௌனத்திற்கும் பின்னால் பிரபஞ்சம் உங்களுக்காக எதையோ உருவாக்குகிறது. ஒவ்வொரு தாமதமும், ஒவ்வொரு நிராகரிப்பும், ஒவ்வொரு பிரிவும் ஒரு தண்டனை அல்ல. இது ஒரு மறைக்கப்பட்ட ஆசீர்வாதம். பிரபஞ்சம் உங்களை ஒருபோதும் மறுக்காது. அது வெறுமனே இதுவல்ல என் குழந்தை, சிறந்த ஒன்று என்று கூறுகிறது. ஒரு உறவு முடிவடையும் போது உங்களில் ஒரு புதிய பதிப்பு உங்களுக்குள் பிறக்கிறது என்று நீங்கள் எப்போதாவது நினைத்திருக்கிறீர்களா? ஒரு கதவு மூடப்படும் போது அது உங்களை வேறொரு பாதையில் அழைத்துச் செல்கிறது. உங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒன்று. பிரபஞ்சம் உங்களை கடலில் தள்ளுவதற்கு முன்பு நீந்த கற்றுக் கொடுக்கிறது. அது உங்கள் சக்தியைச் செம்மைப்படுத்துகிறது. இதனால் உங்கள் நேரம் வரும்போது நீங்கள் தயாராக இருப்பீர்கள். தூய அதிர்வெண்ணில் வாழுங்கள். உங்கள் ஆற்றல், உங்கள் எண்ணங்கள், உங்கள் உணர்வுகள் இவை அனைத்தும் சேர்ந்து உங்கள் அதிர்வுகளை உருவாக்குகின்றன. மேலும் இந்த அதிர்வு உங்கள் யதார்த்தத்தை ஈர்க்கிறது. நீங்கள் பயத்தில் வாழ்ந்தால் நீங்கள் பயம் போன்ற சூழ்நிலைகளை ஈர்ப்பீர்கள். நீங்கள் நம்பிக்கையில் வாழ்ந்தால் நீங்கள் அற்புதங்களை ஈர்ப்பீர்கள். எனவே இன்றைய பிரபஞ்ச செய்தி மிகவும் எளிமையானது. உங்கள் வாழ்க்கையின் நேரத்தை நம்புங்கள். அவசரப்படாதீர்கள், சந்தேகிக்காதீர்கள். நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் நீங்கள் சரியாக இருக்கிறீர்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் ஒருபோதும் தவறு செய்யாது. உங்களுக்காக விதிக்கப்பட்டதை உங்களிடமிருந்து பறிக்க முடியாது. உங்களுக்கு தேவையானது கொஞ்சம் நம்பிக்கை, கொஞ்சம் பொறுமை. மீதமுள்ளதை பிரபஞ்சம் கவனித்துக் கொள்ளும். நினைவில் கொள்ளுங்கள், இப்போது இருட்டாகத் தோன்றும் பாதை உங்களை வெளிச்சத்திற்கு இட்டுச் செல்லும். ஏனென்றால் பிரபஞ்சம் எப்போதும் உங்கள் பக்கத்தில் உள்ளது. இப்போது உங்களுக்கு அது புரியவில்லை என்றாலும் நடைமுறை படிகள், நுட்பங்கள். இப்போது கேளுங்கள். பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் மாயாஜாலத்தை வேலை செய்ய வேண்டும் என்று நீங்கள் உண்மையிலேயே விரும்பினால் இந்த மூன்று தெய்வீக நடைமுறைகளை இன்றே தொடங்குங்கள். அவை எளிமையானவை, ஆனால் உங்கள் முழு ஆற்றலையும் உங்கள் அதிர்வையும் உங்கள் விதி பாதையையும் மாற்றும். படி ஒன்று, காலை சீரமைப்பு. நான் வழிநடத்தப்படுகிறேன். நான் பாதுகாக்கப்படுகிறேன். நான் பிரபஞ்சத்தால் நேசிக்கப்படுகிறேன். ஒவ்வொரு காலையிலும் நீங்கள் எழுந்ததும் உங்கள் தொலைபேசியை எடுப்பதற்கு முன் அல்லது சமூக ஊடகங்களை திறப்பதற்கு முன் ஒரு நிமிடம் மட்டும் கொடுங்கள். கண்களை மூடிக்கொண்டு ஆழ்ந்த மூச்சை எடுத்து மெதுவாக இந்த மூன்று வாக்கியங்களைச் சொல்லுங்கள். நான் வழிநடத்தப்படுகிறேன். அதாவது நான் தனியாக இல்லை. பிரபஞ்சம் என் ஒவ்வொரு அடியையும் இயக்குகிறது. நான் பாதுகாக்கப்படுகிறேன். இதன் பொருள் எந்த எதிர்மறை ஆற்றலும் எந்த பயமும் என்னை பிடித்துக் கொள்ள முடியாது. நான் தெய்வீக ஒளியால் சூழப்பட்டிருக்கிறேன். பிரபஞ்சத்தால் நான் நேசிக்கப்படுகிறேன். இதன் பொருள் நான் அன்பிற்கு தகுதியானவன். பிரபஞ்சம் என்னை நிபந்தனையற்ற அன்பால் நிரப்புகிறது. இந்த வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் சொல்லாதீர்கள். அவற்றை உணருங்கள். ஏதோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்களை உண்மையிலேயே பாதுகாப்பதாக உணருங்கள். அவள் உன்னை கட்டிப்பிடிக்கிறாள். உன் நெற்றியில் கையை வைத்து நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று சொல்கிறாள். ஒவ்வொரு நாளும் இந்த ஒரு சடங்கை மட்டும் உண்மையாகச் செய்தால் உன் நாள் வித்தியாசமான அதிர்வுடன் தொடங்கும். படி இரண்டு, நனவான பதில். இதிலிருந்து பிரபஞ்சம் எனக்கு என்ன கற்பிக்க விரும்புகிறது? இப்போது இரண்டாவது பயிற்சியை பற்றி பேசலாம். நீங்கள் ஒரு பிரச்சனை, ஒரு சவால், ஒரு தாமதத்தை எதிர்கொள்ளும் போதெல்லாம் எதிர்வினையாற்றாதீர்கள். இடைநிறுத்துங்கள். ஒரு கணம் நின்று, இதிலிருந்து பிரபஞ்சம் எனக்கு என்ன கற்பிக்க விரும்புகிறது என்று உங்கள் இதயத்தை கேளுங்கள். இந்த கேள்வி உங்கள் சக்தியை புகாரிலிருந்து ஞானமாக மாற்றுகிறது. பிரபஞ்சம் தண்டிக்காததால் அது பாடங்களை கற்பிக்கிறது. சில நேரங்களில் நிராகரிப்பு உங்களை சரியான பாதையில் வழிநடத்துகிறது. சில நேரங்களில் இழப்பு உங்கள் உள் வலிமையை காட்டுகிறது. நீங்கள் கேட்க கற்றுக்கொள்ளும்போது ஒவ்வொரு வலியும் ஒரு தெய்வீக ஆசிரியராகிறது. அடுத்த முறை ஏதாவது திட்டத்தின்படி நடக்கவில்லை என்றால் கோபப்படாதீர்கள். புன்னகைத்து, நன்றி பிரபஞ்சம், நீ எனக்கு பெரிய ஒன்றை கற்பிக்கிறாய் என்று எனக்குத் தெரியும் என்று சொல்லுங்கள். படி மூன்று, இரவு நன்றியுணர்வு சடங்கு. பிரபஞ்சமே, ஒவ்வொரு நாளும் என்னை வழிநடத்தியதற்கு நன்றி. இரவில் நீங்கள் படுக்கைக்குச் செல்லும்போது உங்கள் நாளை மீண்டும் பின்னோக்கிச் செல்லுங்கள். ஒவ்வொரு சிறிய விஷயத்தையும் பாருங்கள். எந்த தருணம் உங்களை சிரிக்க வைத்தது? எந்த நபரை நீங்கள் சந்தித்தீர்கள்? எது உங்களுக்கு ஏதாவது கற்றுக் கொடுத்தது? பின்னர் உங்கள் இதயத்திடம் மெதுவாகச் சொல்லுங்கள், பிரபஞ்சமே, ஒவ்வொரு நாளும் என்னை வழிநடத்தியதற்கு நன்றி.
நன்றியுணர்வின் அதிர்வு மிகவும் சக்தி வாய்ந்தது. இது உங்கள் இதயத்தின் அதிர்வெண்ணை பிரபஞ்சத்தின் அதிர்வெண்ணுடன் சீரமைக்கிறது. இரண்டு அதிர்வெண்களும் பொருந்தும்போது அற்புதங்கள் தொடங்குகின்றன. படிப்படியாக தற்செயல்கள் அதிகரிப்பதை நீங்கள் காண்பீர்கள். சரியான நபர்கள் சந்திக்கிறார்கள். சரியான நேரத்தில் சரியான கதவுகள் திறக்கப்படுகின்றன. ஏனென்றால் பயப்படாத நன்றியுள்ளவர்களுக்கு பிரபஞ்சம் திறக்கிறது. விளைவு மாற்றம். நீங்கள் இந்த சிறிய படிகளை எடுக்கத் தொடங்கும்போது சில நாட்களுக்குள் உங்களுக்குள் ஒரு நுட்பமான மாற்றத்தை உணருவீர்கள். அந்த முந்தைய அமைதியின்மை, அந்த பயம் படிப்படியாக கரைந்துவிடும். உங்கள் மனம் அமைதியாகிவிடும். உங்கள் இதயம் லேசாக உணரும். வாழ்க்கை இனி ஒரு போராட்டம் அல்ல, ஒரு ஓட்டம் என்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். முன்பு சிக்கிக்கொண்ட விஷயங்கள் இப்போது சிரமமின்றி நடக்கும். மக்கள் திடீரென்று உங்களுக்கு உதவத் தொடங்குவார்கள். சரியான இடத்தில், சரியான நேரத்தில், சரியான நபரை காண்பீர்கள். நீங்கள் நினைத்து பார்க்காத கதவுகள் வழியாக வாய்ப்புகள் வரும். உங்கள் அதிர்வு மிக அதிகமாக உயரும். பிரபஞ்சமே உங்களுக்கு தகுதியான வாழ்க்கையை நோக்கி உங்களை தள்ளும். மேலும் மிக அழகான விஷயம் என்னவென்றால், நீங்கள் இனி உங்களை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொரு கணமும் ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்களுடன் வருவதை நீங்கள் உணர்வீர்கள். அது உங்கள் இதயத்தின் ஒவ்வொரு கிசுகிசுப்பையும் கேட்கிறது. அது உங்கள் சக்தியை உணர்கிறது. நீங்கள் நம்பும்போது பிரபஞ்சம் உங்களுக்காக அற்புதங்களை வெளிப்படுத்துகிறது. படிப்படியாக, அமைதியாக, அன்பாக. படிப்படியாக ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை உங்களுக்குள் வளரும். பயம் இனி இருக்காது, ஏனென்றால் நடக்கும் அனைத்தும் உங்கள் உயர்ந்த நன்மைக்காக என்பதை நீங்கள் அறிவீர்கள். பின்னர் ஒரு நாள் நீங்கள் திரும்பி பார்த்து புன்னகைப்பீர்கள், ஏனென்றால் ஒவ்வொரு வலியும், ஒவ்வொரு தாமதமும், ஒவ்வொரு கண்ணீரும் உங்களை எப்போதும் இருக்க வேண்டிய இடத்திற்கு கொண்டு வந்ததை நீங்கள் உணர்வீர்கள். தெய்வீக சீரமைப்பில் பிரபஞ்சத்துடன் இணக்கமாக. இப்போது ஒரு கணம் இடைநிறுத்துங்கள். ஆழ்ந்த மூச்சை எடுங்கள். கண்களை மூடிக்கொண்டு உங்கள் இதயத்துடன் கேளுங்கள். ஏனென்றால் நீங்கள் இப்போது கேட்டது ஒரு சீரற்ற வீடியோ அல்ல. இது உங்களுக்காக பிரபஞ்சத்திலிருந்து வந்த நேரடி செய்தி. ஏனென்றால் உங்களுக்கு எப்போது தைரியம் தேவை, எப்போது நம்ப நினைவூட்டப்பட வேண்டும், எப்போது மீண்டும் எழ வேண்டும் என்பது பிரபஞ்சத்திற்கு தெரியும். இன்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது, பயப்படாதீர்கள், விட்டுவிடாதீர்கள். உங்கள் ஆற்றல் மாறிக்கொண்டிருக்கிறது. உங்களுக்கு ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. இது உங்கள் மனதில் எதிரொலித்திருந்தால், ஆம், இது எனக்காகத்தான் என்று நீங்கள் உணர்ந்தால், கருத்துக்களில் முழு நம்பிக்கையுடன் எழுதுங்கள். நான் பிரபஞ்சத்தை முழுமையாக நம்புகிறேன். ஏனென்றால் நீங்கள் இதை எழுதும்போது நான் என் அற்புதத்தை பெறத் தயாராக இருக்கிறேன் என்ற உங்கள் வார்த்தைகளால் பிரபஞ்சத்திற்கு ஒரு சமிக்ஞையை அனுப்புகிறீர்கள். மேலும் கேளுங்கள், இந்த வீடியோ உங்களுக்காக மட்டுமல்ல, இது வேறொருவருக்கு அதே பிரபஞ்ச பதிலாக இருக்கலாம். எனவே இன்று கொஞ்சம் உறுதியளிக்க வேண்டிய ஒருவருடன் இதை பகிரவும்.
இப்போது நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். கருத்து தெரிவிக்கவும். உங்களுக்கு பிடித்த வரியை அல்லது நீங்கள் மிகவும் உணர்ந்த அதிர்வை பகிரவும். உங்கள் இதயம் உண்மையிலேயே அமைதியடைந்ததா அல்லது உங்கள் அதிர்வுகள் உயர்ந்ததாக உணர்ந்ததா என்று லைக் செய்யவும். பிரபஞ்சத்திலிருந்து வரும் இந்த செய்தி வேறொருவரின் வாழ்க்கையை மாற்றும் வகையில் பகிரவும். பவர் ஆஃப் புத்தர் மோட்டிவேஷனில் இங்கே குழு சேரவும். ஒவ்வொரு நாளும் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு புதிய அடையாளத்தை அனுப்புகிறது. ஒரு புதிய ஒளி, உங்கள் ஆன்மாவின் விழிப்புணர்வுக்கு ஒரு புதிய திசை. ஒவ்வொரு காலையிலும் ஒரு புதிய அடையாளம், ஒவ்வொரு இரவும் ஒரு புதிய வழிகாட்டுதல். கேட்டுக்கொண்டே இருங்கள், ஏனென்றால் பிரபஞ்சம் எப்போதும் தங்கள் இதயத்தால் கேட்பவர்களிடம் பேசுகிறது. நீங்கள் வழிநடத்தப்படுகிறீர்கள், நீங்கள் பாதுகாக்கப்படுகிறீர்கள், நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.